இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே பாம்பே கேசில் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ஆகாஷ். இவருக்கு வயது 20. உதகை அருகே உள்ள கேத்தி தனியார் பொறியியல் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு இன்ஜினியரிங் படித்து வருகிறார். அதேபோல உதகை அருகே உள்ள பிங்கர் போஸ்ட் பகுதியைச் சேர்ந்த ரித்து ஏஞ்சல் என்கின்ற நர்சிங் கல்லூரி மாணவி கோவையில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில் படித்து வரக்கூடிய நிலைமையில் இருவரும் பள்ளிக்காலம் முதலே நண்பர்களாக பழகி கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ரித்து ஏஞ்சலுக்கு வயது 19. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் கடந்த காலங்களில் இரண்டு பேரும் அவ்வப்போது தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். மேலும் வார விடுமுறையை ஒட்டி கடந்த சனிக்கிழமை அந்த பெண்ணை அந்த வாலிபர் வீட்டில் யாரும் இல்லாததால் வீட்டுக்கு அழைத்து சென்று இரண்டு பேரும் மது அருந்தி உல்லாசமாக இருந்துள்ளனர். இரண்டு பேரும் இரவு முழுவதும் தனிமையில் மது அருந்திவிட்டு போதை காளான் சாப்பிட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இரண்டு பேரும் போதையில் இருந்ததால் மது போதையில் உறங்கியிருக்கிறார்கள். போதை தலைக்கேறி இரண்டு பேரும் அப்படியே தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலையில் ஆகாஷ் எழுந்து பார்க்கும்போது ரித்து ஏஞ்சல் மூச்சு பேச்சு இல்லாமல் இறந்து போய் கிடந்திருக்கிறார். உடனே அந்த வாலிபர் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்துள்ளார். சம்பவ இடத்துக்கு 108 மருத்துவ ஊழியர்கள் சென்று பரிசோதித்து பார்த்ததில் அந்த பெண் ஏற்கனவே இறந்து போனது தெரிய வந்தது. உடனே 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் உதகை மத்திய காவல் நிலையத்துக்கும் தகவல் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்த உதகை மத்திய காவல் நிலைய காவல்துறையினர் அங்கு சென்று சோதனையிட்டதில் மது பாட்டில்கள், போதை காளான் ஆகியவை இருந்திருக்கிறது. கல்லூரி மாணவி உயிரிழந்தது குறித்து சந்தேகத்துக்கிடமாக இருந்த ஆகாஷ் என்கின்ற அந்த வாலிபரை கைது செய்து அவரிடம் தீவிர விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போது காவல்துறையினுடைய விசாரணையில் இரண்டு பேரும் பள்ளி பருவம் முதலே நண்பர்களாக இருந்து கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்தது தெரிய வந்தது. பின்னர் சம்பவம் நடைபெற்ற அன்று இரண்டு பேரும் உதகையில் இருக்கக்கூடிய மதுபான கடையில் மதுபானம் வாங்கி கொண்டு வீட்டுக்கு சென்று மதுபானம் மற்றும் போதைக்காளான் வாங்கி சென்று அதனை அருந்திவிட்டு இரண்டு பேரும் தனிமையில் இருந்து வந்ததும் காலையில் எழுந்து பார்த்தபோது இறந்து போன நிலைமையில் ரித்து ஏஞ்சல் இருந்ததாகவும் ஆகாஷ் போலீசில் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஆகாஷை போலீசார் கைது செய்த நிலைமையில் உதகையில் போதை காளான் மற்றும் போதைப் பொருட்கள் எந்த இடங்களில் கிடைத்து வருகிறது எனவும் மாணவி இறப்பு குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த போதை காளான் அப்படிங்கிற விஷயத்தை நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். இதுக்கு முன்னாடி இதை நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.